தமிழ்நாடு அரசு வனத்துறை சார்பில் அச்சிறுப்பாக்கத்தில் வனத்தீ தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாடு அரசு வனத்துறை சார்பில் வனத்தீ தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட வன அலுவலர் ரவி மீனா ஆலோசனைப்படி வனச்சரகர் வெங்கடேசன் தலைமையில் மதுராந்தகம் வனச்சரகம் அச்சிறுப்பாக்கம் வனத்துறை அச்சிறுப்பாக்கம் கோவில் நகர அரிமா சங்கம் மற்றும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பள்ளி இணைந்து வனத்தீ தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு காட்டுத்தீயால் ஏற்படும் பாதிப்பு மற்றும் காட்டு தீ தடுப்பு குறித்து விழிப்புணர்வு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து காட்டு தீ தடுப்பு குறித்து கலை நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டு மாணவர்கள் மற்றும் அச்சிறுப்பாக்கம் சுற்றி பகுதிகளை சார்ந்த கிராம பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் அச்சிறுப்பாக்கம் கோவில் நகர அரிமா சங்க மாவட்ட தலைவர்கள் ரவிச்சந்திரன், முருகன், ஜெயராஜ், சிவசங்கர் மற்றும் வனத்துறை அதிகாரிகள், பள்ளி மாணவ மாணவிகள், கிராம பொதுமக்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஓகே ஓகே, சீக்கிரம். Okay sir.